விருச்சிக ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு தசமஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் நீச்சமாக இருக்கார். சூரியன் நீச்சமாக இருக்கார் பதினாறாம் தேதி வரைக்கும். வேலை சம்பந்தமாக மனசில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, பதினாறாம் தேதி அவர் உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறார். உங்களுடைய கௌரவம் மரியாதை உயரும் சூழ்நிலை ஏற்படும். இதில் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசியிலே இருக்கார். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ராசியை குரு பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு, ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இது நாள் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து உங்களுக்கு மரியாதைன்னு ஒரு இடத்துல இருக்காது, எங்கேயுமே மரியாதை கிடையாது. இப்போ இனி இனிமேல் இந்த மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து பார்க்குறவங்களாம் உங்களை பார்த்து சல்யூட் அடிப்பான், உங்களுக்கு மரியாதை கொடுப்பான். ஆனால் அது அது உண்மையான மரியாதையாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் தேதி காலை பதினோரு மணி வரை. அதன் பிறகு பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு மதியம் மூன்று மணி வரை. அதன் பிறகு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது ஆகிய நாட்கள் மட்டுமல்லாமல் முப்பதோடு சேர்ந்து அனுகூல பலன்களை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். உங்கள் மனசையும் வார்த்தையையும் தடுமாற்றத்தை தரக்கூடிய, வார்த்தையில் தடுமாற்றத்தை தரக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் எட்டாம் தேதி காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் முதல் நவம்பர் பத்தாம் தேதி மதியம் ஒரு மணி மூன்று நிமிடம் வரை உங்களுக்கு மன தடுமாற்றம், வார்த்தை தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். குரு எட்டாம் இடத்துல இருந்த வரைக்கும் எப்படி பேசினாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா குரு வந்து எதிரி அடக்கிடுவார். இப்போ குரு ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால நீங்கள் எப்படி பேசினாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு உங்களுக்கு வழங்கிடுவார். வெற்றிகள் தரக்கூடிய மாதமாக இருக்கும். சந்திராஷ்டமத்தில் கூட வெற்றி இருக்கும். ஆனால் நீங்கள் பேசுறது கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் வீட்டதிபதி உச்சமாக இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். படிக்கின்ற குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். உடன்பிறப்புகள் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். தந்தை வழியில் நல்ல ஆலோசனைகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும்.
இந்த விருச்சிக ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் அறிவாற்றலை வெளிப்படுத்தி வெற்றியை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கார். நவம்பர் இருபத்தெட்டு வக்கர நிவர்த்தி. அவருக்கு குரு பார்வை, உச்ச குருவின் பார்வை, பூர்வ புண்ணியாதிபதி தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறதுனால முன்ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். Foreign opportunities knocks your door. உங்கள் வீட்டு வாசலில் கதவை தட்டி நிற்க போகிறது உங்களுக்கு. நீங்கள் அப்ளையே பண்ணியிருக்க மாட்டேன், திடீர்னு ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து உங்களுக்கு ஆஃபர் ஆஃபர் லெட்டர் லெட்டர் மட்டும் இல்லை, அட்மிஷன் லெட்டர் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த, விருச்சிக ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவா, வேலையில் இருக்கிறவா, இவ ரெண்டு பேர்த்துக்குமே தசமஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால மாதம் மு முற்பகுதியில் பதினாறாம் தேதி வரைக்கும் வேலை சார்ந்த முயற்சிகளில் இழுபறி நிலைமை ஏற்படும். நீங்கள் புதுசாக ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த இடத்துக்கு அக்கா அக்கஷ்டமாகறதுக்கு கொஞ்சம் நாளாகும். இந்த ஒரு பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பதினாறாம் தேதிக்கு மேலே நீங்கள் வச்சது தான் சட்டம். அங்கே புது இடமாட்டமே இருக்காது. என்னமோ நீங்கள் அந்த கம்பெனி நடத்துகிற மாதிரி இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களில் திருமண வயதினருக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சனி ஐந்தாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரே, அதனால் ஏதாவது பாதிப்பு இருக்குமான்னு கேட்டால் ஒரு பாதிப்பும் இருக்காது. ஏன்னா சனிக்கு குரு பார்வை இருக்குது. கெட்டவனையே நல்லவனாக மாற்றக்கூடிய ஆற்றல் அந்த குரு பகவானுக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த மாதத்தில் திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். இதில் சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துல நீச்சமாக இருக்கார். பாதகாதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால எதிரிகளாலும் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுடைய மரியாதை உயர்வு. கலைத்துறை நண்பர்களுக்கு யார் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்களே ரத்தன கம்பளம் விரித்து உங்களை அழைத்து கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். கடல் கடந்த பயணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் தேதிக்கு மேலேயே நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த நிலம் சார்ந்த முதலீடு செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயம் தொழில் பண்ணுறவங்க, இந்த குவாரி வச்சு நடத்துகிறவங்க, க்ரெஷர் வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால வியாபார செழிப்பு தன்மை ஏற்படும். இரும்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள், இந்த ப்ளூ மெட்டல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அரசாங்க விஷயமா எந்த வேலை எடுத்தாலும் சரி, you will be the successful person. நீங்கள் வெற்றி அடையிறதுக்கு யாருமே தடுக்க முடியாது. அதாவது உங்களை உங்களை வந்து யாராலையும் அணை போட்டு தடுக்கக்கூடிய வகையில் யாருமே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. அதுவும் இரண்டாம் வீட்டதிபதி ஐந்தாம் வீட்டதிபதி உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால பாக்யஸ்தானம் வலுப்பெற்று இருக்கு. அந்த பாக்யஸ்தானாதிபதி சந்திரன் இந்த மாதம் நாலாம் இடத்திலிருந்து தன் பயணத்தை துவக்கிறதுனால சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும், சொத்து சேர்க்கை ஏற்படும், சொத்துக்கான முதலீடுகள் ஏற்படும். சார் என்னோட நிலத்தை விற்க முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிலத்தை விற்று அதுலேருந்து பணத்தை எடுத்து புதிய சொத்து வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மறுமலர்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இதில் வந்து பத்தாம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்தில் நீச்சமாக இருக்கார். ஆக்சுவலாக பத்தாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு யோகாதிபதி. அந்த யோகாதிபதி பாக்யாதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கெடுதல் வருமானு கேட்டால் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சு நீச்சமாகிறார். மறைவதே ஒரு நெகட்டிவ், நீச்சமாகிறது இன்னொரு நெகட்டிவ், மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க மேட்சில். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நெகட்டிவான விஷயமே நெகட்டிவ் ஆகிறதுனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வம்ச விருத்தி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதற்கேற்றாற் போல மருத்துவ ரீதியான தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விவசாய நண்பர்கள் வெற்றி அடைவார்கள்னு சொன்ன, நிலம் சார்ந்த முதலீடுகள்லாம் ஆதாயத்தை ஏற்படுத்தும்னு சொன்னேன். ஆனால் அதே சமயம் நீங்கள் ஏதாவது வந்து ஒருத்தருக்கு வந்து அடுத்தவங்களுடைய நிலத்தை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் பேரை காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் மாத முற்பகுதி கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழியில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைத்து மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான, அதாவது உங்களுடைய குலதெய்வ ஊர் இருக்குது, இல்லை உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஊரில் லேண்டு இருக்குது, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அந்த லேண்டு வருமா வராதா அப்படின்னா இப்போ பங்காளிகள்லாம் ஓடி வருவாங்க உங்களை தேடி. பங்காளி உன் இடம் நம்ம இடத்த வித்துடலாம் பங்காளி, நான் உங்ககிட்டயே கொடுத்துறேன், நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தா போதும், அதுவும் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் இல்லை நாலு இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுங்கன்னு உங்களுக்கு எதெல்லாம் சாதகமோ அதெல்லாம் மாற்றிக்கிற மாதிரி வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் குலதெய்வ வழிபாடு. ஐந்தாம் இடத்துல ச சனி இருக்காரு குருவின் பார்வையில். குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். ஆஞ்சநேயருக்கு உண்டான ஹனுமன் சாலிசாவை தினமும் ஒரு தடவை சொல்லிட்டு உங்கள் வேலையை துவக்குங்க. தடைகளற்ற வாழ்க்கை அமையும் சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பலாபலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதுவும் குறிப்பாக நவம்பர் பதினாறுக்கு மேலே குருவின் பார்வையில் சூரியன் வரதுனாலையும், நவம்பர் இருபத்தெட்டு சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் பலவிதமான க்ஷேமங்களும் யோகங்களும் அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.